என்ன ஒரு வார்த்தை சொல்லாமல் போகிற? ஆ, இங்கே வான்னு. டேய், ஆ, இங்கே பாரு, சத்தம். இங்கே வா, வா. ஒளிச்சு நிற்கிறியா? இங்கே பாக்கட்டு. டேய், இங்கே ஆளு. வா. டேய், இங்கே வா, வா. என்னது, மீன் பார்த்துட்டியா?
மீன் இல்லை, ஒன்றும்.
மீன் வாங்கிட்டு வந்தோடனே வந்தாச்சு.
மீனை பிடிக்கும்.
டேய், ஓ, அவன் பாட்டுக்கு போகிறான்.
எலி எலி മുമ്പേ പേടിച്ച് ഓടും, ഇപ്പം അത് ഇതായിപ്പോയി.
இன்னும் அவன் நம்மளை கூட்டிட்டு போகிற மாதிரி தான். இங்கே இருந்தால் வந்தான், இப்போ என்ன உரிமையாக உள்ளே எல்லாம் போடுறான். ம், பதில் சொல்லு, எங்கே போனேன்? நேற்று நைட்டு வந்த, காணோம் காலையில். என்ன தேடுக? தண்ணி வேணுமா? என்ன என்ன என்ன? இந்த தண்ணி குடி. என்ன என்ன? ஓ, தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டேது. ஆ ஆ. உச்சக்கண்ணா. காலையில் மீன் திங்க தான் மீன். ம், படுத்தாச்சு.
അടുപ്പാണ് പിന്നെ വണ്ടിയാണ്.
உச்சக்கண்ணா.